Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் ஒரு ரெண்டு இம்பார்ட்டன்ட் டிப் வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். Kurti, Anarkali, maxis, full gowns, tops அந்த மாதிரி எது ஸ்டிச் பண்ணுறதா இருந்தாலுமே நீங்கள் லைனிங் வச்சு அட்டாச் பண்ணும்போது எப்போவுமே மெயின் ஃபேப்ரிக் விட லைனிங் வந்து டூ இன்ச் கம்மியாக தான் இருக்கணும். நம்ம ட்ரெஸ் ஃபினிஷ் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மெயின் ஃபேப்ரிக் விட லைனிங் கிளாத் வந்து ஒரு டூ இன்ச் கம்மியாக தான் இருக்கணும். ஏன்னா நம்ம டூ இன்ச்சுக்கு கம்மியாக இல்லாமல் நீங்கள் கரெக்ட் மெஷர்மெண்ட்லேயே நீங்கள் கட் பண்ணீங்க அப்படின்னா மெயின் ஃபேப்ரிக் விட லைனிங் வந்து கொஞ்சம் எச்சு கம்மி வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. கம்மியாக வந்தால் பிரச்சனை இல்லை, பட் எச்சாக வர்றதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. ஸோ எப்பவுமே வந்து நீங்கள் ஒரு கிளாத் வந்து கட் பண்ணி ஸ்டிச் பண்ணும்போது, லைனிங் வச்சு அட்டாச் பண்ணும்போது மெயின் ஃபேப்ரிக் விட டூ இன்ச் கம்மியாக தான் இருக்கணும். நம்மளுக்கு வந்து ட்ரெஸ் ஃபினிஷ் ஆகி வரும்போது மெயின் ஃபேப்ரிக்கும் லைனிங்க்கும் டூ இன்ச் டிஃப்ரென்ஸ் கண்டிப்பாக இருக்கணும். இது வந்து ஃபஸ்ட்டு டிப்பு. செகண்ட் டிப் பார்த்தீங்கன்னா, நீங்கள் குர்த்தி அந்த மாதிரி ஸ்டிச் பண்ணும்போது ஸ்லிட்டு கிட்ட பார்த்தீங்கன்னா, நம்ம பாடியிலலாம் பார்த்தீங்கன்னா ஒன்றரை இன்ச் சீமிங் அலவன்ஸ் விட்டுருப்போம். பட் ஸ்லிட்டு கிட்ட பார்த்தீங்கன்னா ஒன் இன்ச் மட்டும் விடுங்க, ஒன்றரை இன்ச் விடாதீங்க. ஒன்றரை இன்ச் விட்டிங்கன்னா ஃபோல்ட் பண்ணி ஸ்டிச் பண்ணும்போது நமக்கு வந்து ப்ராட்னஸ் வந்து அதிகமாக இருக்கும். ஸ்லிட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஹாஃப் இன்ச் டிஸ்டன்ஸில் தான் இருக்கணும். ஃபோல்ட் பண்ணி ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் நம்மளுக்கு ஹாஃப் இன்ச் மட்டும் இருந்துச்சுன்னா நல்லா நீட்டாக அழகாக இருக்கும். பை பைப்பிங் வச்சு ஸ்டிச் பண்ணும்போது நம்மளுக்கு வந்து நீட்டாக வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஒன்றரை இன்ச் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா ஸ்லிட்டு ஸ்டிச் பண்ணுறதுக்கு கொஞ்சம் வந்து கஷ்டமாக இருக்கும். ஏன்னா எச்சு கம்மி வரக்கு சான்ஸ் இருக்குது, சுருக்க வரக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ ஒன் ஒன் இன்ச் அப்படிங்கும்போது நம்மளுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். நம்ம வந்து ஒன் இன்ச்சுக்கு அளவாக ஃபோல்ட் பண்ணி அயன் பண்ணி கூட ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஒன்றரை இன்ச்செல்லாம் விட்டோம்னா நம்மளுக்கு சுருக்கம் வரும், எச்சு கம்மி வரும், கரெக்டாக நீட்டாக வராது, அந்த பா வந்து நீட்டாக வராது. இந்த ரெண்டு டிப்புமே பிகினருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் போகிற வீடியோஸில் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸி எப்படி ஸ்டிச் பண்ணுறதா உங்ககிட்ட ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். கண்டிப்பாக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்னோட வீடியோஸ் எல்லாம் பாருங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். பபாய்.